ஓம் கம் கணபதையே நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் விநாயகப் பெருமானின் அருளாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவருளோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொளியில் நாம் காணப்போவது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, அந்த சுக்கிரன் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன், களத்திரக்காரகன். இந்த உலகம் வந்து ஜீவிதம் அப்படியே உழன்றுக்கிறதே ஒரு சந்தோஷத்துக்கு தான். எல்லாருக்கும் பாருங்கள், என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக வேணும். என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்னாலே அந்த வாழ்க்கையை வந்து ஒரு இது, அது வந்து அதுக்கும் மேலே, அதுக்கு தான் சுக்கிரனுக்கு மேலே அந்த குரு, குரு வந்து தேவகுரு. எப்படின்னா எல்லாம் பொழுதுபோக்கு எல்லாம் கடந்து வந்தது குரு. அந்த வகையில் இந்த அசுரகுருவின் பெயர்ச்சி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த அசுரகுரு இதுவரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்படிங்கிற இடத்துல, இங்கே தான் செவ்வாயோட உச்சமான வீடு. அந்த இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருந்துக்கிட்டு இருக்கார். கால சக்கர தத்துவத்தின்படி 10வது இடம். இப்போ அதுலேருந்து விலகி 5/2/2026 முதல் 1/3/2026 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கும்பராசியில் பயணிக்க போகிறார். இந்த கும்பராசியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பிரம்மாண்டத்திற்கு அதிபதி, யோகக்காரகன். அந்த யோகக்காரகனோடு இந்த சந்தோஷக்காரகன் இணைய போறார். ஆக்சுவலாக இணைவு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டிகிரி வரைக்கும் தான். ஆனாலும் ராசியில் ரெண்டு பேரும் இருப்பா, அதான் ஒரே வீட்டில் இருப்பா, பக்கத்து பக்கத்து சேருங்கிற மாதிரி. இந்த ராகுவோட இந்த சுக்கிர பகவான் சேரும்போது சில ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா யோகக்காரகனோட இந்த சந்தோஷக்காரகன் சேரும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக அந்த இதில் கொடுக்கறதுக்கு இந்த சுக்கிர பகவான் தயாராக இருக்கார் கும்பராசியில். 5/2/2020 முதல் 10/2/2026 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 11/2/2026 முதல் 20/2/2026 வரைக்கும் சதயம் நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். அற்புதம். அடுத்தபடியாக 21/2/2026 முதல் 1/3/2026 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் அப்படிங்கும்போது கால புருஷ தத்துவத்தின்படி 11வது இடம் லாபஸ்தானம். 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து அதி அற்புதமான ஒரு சந்தோஷத்தை சில ராசிகளுக்கு அற்புதமாக கொடுப்பார். சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த சந்தோஷத்தை நம்ம கவனமாக எடுத்துக்கணும்.
அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் எப்படிப்பட்ட காலம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதேமாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, கொடுத்துருக்காங்க கீழே, அந்த நம்பருக்கு வாங்க, பேசுங்க, உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மேஷ ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம காணப்போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. உங்களுக்கு சுக்கிர பகவான் அற்புதம் எப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. சாதாரணமாகவே இந்த மேஷராசி நேர்களுக்கு திருமணம் ஆனோன்னு தான் ஒரு பிரைட் ஃபியூச்சரே கிடைக்கும். அது வரைக்கும் சாதாரணமாக ஒரு செவலக்காலம் மாதிரி அப்படியே போயின்னு இருப்பீங்க. ஆனால் ஒரு திருமணம் அப்படின்னு ஆனோடனே அவங்களுக்கு ஒரு பிடிமானம் வரும், ஒரு உற்சாகம் வரும் எப்போவுமே. அதுவும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அனுபவபூர்வமான ஒரு இல்லற வாழ்க்கை, பரணி நட்சத்திரத்தில் சந்தோஷமான இல்லற வாழ்க்கை, அவங்களுக்கு வந்து சந்தோஷம் மட்டும்தான். அதேமாரி கிருத்திகை நட்சத்திரம் கோபம் இருக்கும், முன்கோபம் இருக்கும். ஆனால் குணம் இருக்கிற இடத்துல தான் கோபம் இருக்கும், கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அதனால் குணவான்கள். அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல அதி அற்புதமாக உட்காந்து சில வேலைகளை நல்லபடியாக முடிச்சு கொடுத்தார், சில வேலைகளை தடக்கத்தை கொடுத்தார். தடை, தாமதம் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்காத சில காரியங்கள்லாம் நடந்தது. ஆனால் எதிர்பார்த்த காரியம் ஒன்று ஒன்று நடக்கலை. சில சமயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில சமயம் குழப்பம், இதை பண்ணுறது இதுன்னு அப்படின்னு. ஆனாலும் ஓரளவுக்கு திட்டமிட்டு சில வேலைகளை செஞ்சீங்க, அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. சாதாரணமாக லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே சூப்பர். எந்த கிரகம் 11ஆம் இடங்கிறது அவ்வளோ விசேஷம். நவ கிரகங்களில் எது உட்கார்ந்தாலுமே சூப்பர். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி அதுதான் 11ஆம் இடம். லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறனால இந்த லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு நல்லதை பண்ணும். அந்த வகையில் யோகக்காரகன் ராகுவோடு இந்த சுக்கிர பகவான் இணையிறார். சாதாரண யோகக்காரகன் 11ஆம் இடத்துல வந்துட்டு யோகத்தை தான் கொடுத்துட்டு இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. பரபரப்பான ஒரு சூழலிலும் கொஞ்சம் சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானும் போகிறது ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். ஆக இந்த சுக்கிர பகவானோட பேச்சு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு அருமருந்தாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதாரண உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள்லாம் கண்டிப்பாக குறையும். இந்த நேரத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அப்படி இப்படி, ஏன்னா மனசில் எப்போவுமே டென்ஷன் இருந்தாலே குழப்பம் இருக்குங்க. குழப்பம் இருந்தாலே உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போகும். எல்லாருக்குமே உண்டு, இன்க்ளூடிங் மைசெல்ஃப், எல்லாருக்கும் தான். ஒரு சின்ன டென்ஷனோடு இருங்க, அந்த டென்ஷனே வந்து அதுதான் பிளட் ப்ரெஷருங்கிறான், ரத்த கொதிப்பு. அப்போ இந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவு விலகும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும்.
அடுத்தபடியாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அருமையாக நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 20ஆம் தேதி, பிப்ரவரி 20ஆம் தேதி 20, இந்த 20ஆம் தேதி உங்களுக்கு எதிர்பாராத ஒரு மாற்றம் இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 20 கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிப்ரவரி 20ஆம் தேதி உங்களுக்கு எதிர்பாராத ஒரு மாற்றம் அல்லது எதிர்பாராத ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் பயிற்சி அதி அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்க போகிறது. மற்றபடி இந்த இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அது மேஷராசி அன்பர்கள் பெண்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் அமையும். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இது, நல்ல அதாவது சாதனை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதேமாரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளோட சாதனை பண்ணும். அடுத்தபடியாக தொழில் துறையில் இருக்கிற தொழில் அதிபர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், எதிர்பார்த்த வருமானம் வரும். அதேமாரி புதிய முதலீடுகள் உங்களுக்கு வரும். நீங்கள் தேடாமையே உங்களை தேடி உங்களுக்கு நிறையா நண்பர்கள் வருவாங்க, உங்களோட கூட்டாளிகளாக மாறுவார்கள். அந்த கூட்டாளிகளின் மூலமாக முதலீடுகள் வரும். அந்த முதலீடுகளை வைத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு அபிவிருத்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக முக்கியமாக ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம், டென்ஷன், பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம். புருஷன் ஃபஸ்ட் பெட்ரூமில் இருந்தாருன்னா பொண்டாட்டி செகண்ட் பெட்ரூமில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிற நேரம் வந்தால் கூட இந்த அக்னி நட்சத்திரத்தில் பிரபுவும் கார்த்திக்கும் சந்திக்கும் போது இதாக இருக்கும் பாருங்க, அதுமாரி சந்திக்கிற மாதிரி இருக்கும், ஒரு டென்ஷன். இப்போ அதெல்லாம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ரொம்ப சந்தோஷமான ஒற்றுமை. ஜாலியாக ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வெளியிடங்களுக்கு சென்று சுற்றி வருவீர்கள். அதே உதாரணத்தை சொல்கிறேன், பிரபுவும் கார்த்திக்குமாக இருந்த நீங்கள் பிரபுவும் அமலா மாதிரி ஆயிடுவீங்க. ஜாலியாக வண்டியில் சுற்றின்னு இருப்பீங்க. அந்த வகையில் ஒரு சந்தோஷமான இது. ஆமாம், இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வம்பு வழக்கு இதிலெல்லாம் போயின்னு இருக்கு, கோர்ட்டு கேஸு, அது உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வெளிநாடு அல்லது வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள் கண்டிப்பாக. அதுமாரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதுமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். விரயஸ்தானத்தில் சனி பகவான் கண்டிப்பாக விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். என்ன ஒன்றே ஒன்று, 5ஆம் இடத்துல கேது கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கார், டென்ஷனை கொடுத்துட்டுருக்கார். சரியா, பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க, நல்லது. மற்றபடி இந்த சுக்கிர பகவானின் பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த புதிய பதவிகள், பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக இந்த மேஷராசியில் கலைத்துறை நண்பர்கள் இருப்பீங்க. இந்த டெக்னீஷியன்ஸ்ன்னு சொல்லுவா பற்றியில, அவெல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மேஷராசி கலைத்துறை அப்படி தான் இருப்பீங்க. டெக்னீஷியன்ஸ் தான், கேமராமேன், அந்த மாதிரி டெக்னிக்கலாக என்னென்ன வேலை செய்கிறாளோ அவெல்லாம் அதில் இருப்பாள். அவளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல வருமானம் வரும். அதனால தான் என்ன சொல்கிறேன், வர்ற வருமானத்தை முக்கியமான கடனை அடைச்சிருங்க. இந்த கழுத்தை நெரிக்கிறதுன்னு சொல்லுவா பற்றியில, அந்த கழுத்தை நெரிக்கிற கடனை அடைச்சிருங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய வருமானத்தை சேவிங்ஸில் போடுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா எப்போவுமே சிறு துளி பெருவெள்ளம். நமக்கு இப்போ தெரியாது, திடீர்னு அந்த பணம் வந்து நம்ம கைக்கு வந்து நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கிறதுங்கும்போது அதுதான் பெரிய ஒரு குபேர யோகமாக இருக்கும். அதனால் சிறுதுளி பெருவெள்ளம் சேர்க்க ஆரம்பிங்க. ஏன்னா வர வருமானத்தை இது பண்ணிக்கோங்க. அதேமாரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சுக்கிரபகவானோட பயிற்சியில் ஒரு சில நன்மைகளும் நடக்குங்கிறதுனால அந்த பண வரவு அதெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுங்க. ஷேர் மார்க்கெட் அப்படிங்கும்போது ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து தான் போடணும். என்றைக்குமே திடீர்னு ஏறும், திடீர்னு அதல பாதாளத்துக்கு கூட போகும். அப்போ திடீர்னு நஷ்டம் அடைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதை தாங்க முடியாது. அதனால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் மற்றதில் இது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, லேண்டில் போடுறது, இந்த மாதிரிலாம் பார்த்து போடுறது ரொம்ப நல்லது. சரியா? முக்கியமாக நான் எல்லாருக்குமே சொல்கிறது, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் கோல்டெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லா இறங்கும், கிராம் 100 ரூபாய்க்கு வரும், 200 ரூபாய்க்கு வரும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போவே 14,000 போயிட்டுருக்கு, ஏகப்பட்டது தான் போயிட்டுருக்கோம். ஸோ கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிக்கோங்க. மற்றபடி ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் வருது அப்படின்னா கடனை அடைச்சிருங்க. ஏன்னா கடன் இல்லை அப்படின்னா நிம்மதி. ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி அற்புதமான ஒரு மாற்றம் உங்கள் இல்லத்திலோ அலுவலகத்திலோ இல்லை கண்டிப்பாக ஒரு சுபகாரியங்களாலோ இல்லை ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார் ராகுவுடன் இணைந்து. இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்தே. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு 3 பேருக்கு அன்னதானம், டிஃபனோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே களத்திராதிபதியும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து ராகுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.